ஒரு பொது வாழ்க்கைக்கு இலக்கணமாக திகழ்ந்திருக்கக்கூடிய அன்பு தோழர் சந்திரசேகர் போஸ் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துவதற்காக நம்முடைய இயக்கத்தின் மூத்த தோழர்கள் தோழர் சந்திரசேகர் பாரதி, நம்முடைய அன்பு தலைவர் சந்திரசேகர் திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு நிமிடம் எழுந்திருத்து நம்முடைய தலைவருக்கு மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா இருக்காதா?
நம்முடைய அன்பு தோழர் பாரதி அவர்கள் மூத்த தோழர் மலரஞ்சலி செலுத்துகிறார்கள். அதே போல் கோபால் அவர்களும் தோழர்.